ஓம் முருகா போற்றி. என் அன்பு குழந்தையே, மிகவும் சிறப்பான ஒரு ரூபத்தில் உன்னை சந்திக்க உன்னுடைய இல்லம் தேடி, நீ இருக்கும் இடம் தேடி நான் இன்றைய தினத்தில் வருவேன். நீ தொட்டிருக்கக்கூடிய இந்த அதிர்ஷ்டமானதை உன்னுடைய கரம் வந்து சேர்க்க நானே வருவேன் உன்னை தேடி. நீ கொண்டுள்ள பிரச்சனைகளை எல்லாம் வாங்கி கொண்டு இன்பத்தை முழுமையாக, அதிர்ஷ்டத்தை முழுமையாக உன்னிடம் ஒப்படைக்க நான் வருவேன். என்னுடைய ராஜ பார்வை முழுமையாக உன் மீது பட்டு கொண்டிருக்கின்றது. ராஜயோக வாழ்க்கையை நீ பெறப்போகின்றாய். இத்தனை நாள் நீ பட்ட கஷ்டங்களுக்கு எல்லாம், வேதனைகளுக்கு எல்லாம் முடிவு காலம் இது. இன்பத்திற்கு ஆரம்ப காலம் இது. இனி எவராலும் உன்னை தோற்கடிக்க விட முடியாது. காரணமே இல்லாமல் பல கஷ்டங்களை அனுபவித்தாய். என் அன்பு குழந்தையே, இனி பல காரணங்களோடு பல இன்பங்களை அனுபவிப்பாய். பூர்வ ஜென்மத்தில் நீ செய்த மிகப்பெரிய பலன்களெல்லாம் உனக்கு இந்த ஜென்மத்தில் கிடைக்கக்கூடிய நேரம் வந்து விட்டது. அடுத்தவர்களின் செயலால் பல முறை நீ காயப்பட்டிருக்கின்றாய். ஆனால் ஒரு முறை கூட பிறரை துன்புறுத்த வேண்டும் என்ற எண்ணத்தில் உன்னுடைய செயல்கள் இருந்ததே கிடையாது. இப்படிப்பட்ட நல்ல குணம் படைத்த நீ என்னுடைய மனதிற்குள் நிறைந்தே வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய செயல்களை பல முறை நீ சிந்தித்து பார்த்தும் இருக்கின்றாய். ஏதாவது தவறு நம் மூலமாக நடந்து விட்டதா என்று பல முறை சிந்தித்து பார்த்திருக்கின்றாய். இப்படி நிதானத்தோடு யோசிக்க பழகியிருக்க மாற்றத்தை நான் உனக்குள் கொண்டு வந்திருக்கின்றேன். முதலில் எல்லாம் அவசரப்பட்டு வார்த்தைகளையும் செயல்களிலும் நிதானத்தை இழந்து செயல்பட்டாய். இப்பொழுது எல்லாம் மாற்றத்தை கொடுத்து நிதானத்தோடு சிந்தித்து செயல்பட வைத்தும் இருக்கின்றேன். உன் மனக்கவலைகளை எல்லாம் நான் காணாமல் போக்கிடுவேன். மண்டியிட்டு கரம் நீட்டி என்னிடம் கேட்ட விஷயங்களை எல்லாம் ஒவ்வொன்றாக இனி நான் நடத்தி கொடுக்க தீர்மானித்து விட்டேன். உன் பக்தி எனக்கு மிகவும் பிடித்திருக்கின்றது. நீ சொல்லக்கூடிய நாமம் என்னுடைய மனதிற்குள் எப்பொழுதும் ஒலித்தபடியே இருக்கின்றது. என்னுடைய அன்பு குழந்தையே, இனி வரப்போகின்ற ஒவ்வொரு நாளும் உனக்கு அதிர்ஷ்டம் நிறைந்த நாளாக இருக்கும், இன்பம் நிறைந்த நாளாக இருக்கும். இதில் எந்த ஒரு ஐயமும் உனக்கு வேண்டாம். அப்பா நடத்தி தந்திடுங்கள் என்று நீ மனமுருகி என்னிடம் கேட்ட விஷயங்களையெல்லாம் ஒன்று விடாமல் நான் உனக்கு கொடுத்தே தீருவேன். உன்னுடைய நம்பிக்கையை என் மீது எந்த அளவுக்கு வைத்து வேண்டினாயோ அந்த அளவிற்கு நான் நம்பிக்கை வாய்ந்தவனாக இருப்பேன். என் அன்பு குழந்தையே, தீராத பிரச்சனைகளை உன்னுடைய வாழ்க்கையில் இது நாள் வரை அனுபவித்து கொண்டிருந்தாய். அத்தனைக்கும் முற்றுப்புள்ளியை வைத்து உன் மனதில் இருக்கக்கூடிய ஏக்கங்களை எல்லாம் நான் போக்கி விடுவேன்.
என் அன்பு குழந்தையே, பேரோடும் புகழோடும் உன்னை வாழ வைப்பேன். உன்னுடைய பெயரை கெடுக்க யார் முயற்சி செய்தாலும் அவர்களுடைய செயல்கள் அனைத்தும் வீணாகத்தான் போகும். உனக்கு அவ பெயர் வாங்கி தர வேண்டும் என்று சில விஷயங்களை செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அவர்களுடைய திட்டம் எதுவும் செல்லுபடியாகாது. ஏனென்றால் நீ நிதானத்தோடு இருக்க பழகிவிட்டாய். யாரிடமும் வார்த்தைகளை கொட்டிவிடக்கூடாது என்பதில் தெளிவாக இருக்கின்றாய். உன்னை சுற்றி யார் எப்படி நடந்து கொண்டாலும் சரி, எப்பொழுதும் நிதானத்திலிருந்து தவறாமல் இருக்க வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டாய். யார் உன்னை சீண்டி பார்த்தாலும் நாம் அவர்களுடைய சீண்டலுக்கு ஆளாக கூடாது, அமைதியாக நடந்து கொள்ள வேண்டும், அதுதான் நல்லது என்கின்ற உண்மையை தெல்ல தெளிவாக புரிந்து கொண்டு விட்டாய். 1000 வார்த்தைகளால் பேச முடியாத வாக்கியங்களை எல்லாம் ஒரு மௌனத்தால் பேசிவிட முடியும். என் அன்பு குழந்தையே, மௌனம் என்றுமே சிறப்பான ஒன்று. அதை முடிந்த அளவிற்கு உன் வாழ்வில் கடைபிடித்து கொண்டால் எந்த ஒரு பாவமும் உன்னுடைய கணக்கில் சேராது. அவசரப்பட்டு வார்த்தைகளை விடுவதால் அது நமக்கே ஆபத்தாக முடிந்து போன நிலை போதும். இனி அந்த ஒரு நிலை உனக்கு இல்லை. எந்த ஒரு சூழ்நிலையிலும் எதையும் சமாளிக்கக்கூடிய அளவிற்கு வல்லமையை படைத்த உன்னுடைய மனம் என் கண்முன் தெரிந்தபடி இருக்கின்றது. உனக்குள் எழுந்திருக்கின்ற சக்தி என்பது மிக பெரியது. அமைதியாக எழ ஆரம்பித்திருக்கின்றது, ஆழமாக எழ ஆரம்பித்திருக்கின்றது, வலிமை பெற்றிருக்கின்றது. அந்த சக்தியின் வெளிப்பாடு உன் வாழ்வில் மிக பெரிய அளவில் நன்மையையும் மகிழ்ச்சியையும் உனக்கு கொண்டு வந்து சேர்க்கும். மனதிற்குள் இதை செய்ய வேண்டும், அதை செய்ய வேண்டும் என்று பல கற்பனைகளை வளர்த்து கொண்டிருக்கின்ற அந்த கற்பனைகளை எல்லாம் நான் நிஜமாக்குவேன். உன்னுடைய முயற்சியின் அளவு இவ்வளவு பெரிதாக இருக்கும் பொழுது, கடின உழைப்பை நீ செய்து கொண்டிருக்கும் பொழுது அத்தனைக்குமான பலனும் நிச்சயம் கைமேல் கிடைக்கும். என்னுடைய துணை உனக்கு இருப்பதால் அத்தனையும் நல்லபடியாக நடக்கும். என்னுடைய ஆலயத்திற்கு வந்து திருப்புகழை பாட வேண்டும் என்று மனதிற்குள் நினைத்து கொண்டு இருக்கின்றாய். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய ஆசை நிறைவேறும். என் முன் அமர்ந்து எனக்கு பிடித்த திருப்புகழை பாடு. நான் மனம் உருகி போவேன். நீ கேட்டதை எல்லாம் கொடுப்பேன். உன் வாழ்க்கையில் நான் உன்னுடன் இருந்து வழி நடத்துவேன். மிக பெரிய அளவில் முன்னேற்றத்தை கொடுத்து உன் விருப்பங்களை எல்லாம் ஒன்று விடாமல் நிறைவேற்றியும் கொடுப்பேன். என்னுடைய மனதை குளிர்விக்க வேண்டும் என்று நீ முடிவெடுத்திருக்கின்றாய். உன்னுடைய வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழ வைக்க வேண்டும் என்று நானும் முடிவெடுத்து விட்டேன். உன்னுடைய விருப்பமும் என்னுடைய விருப்பமும் சர்வ நிச்சயமாக நிறைவேறியே தீரும். உன்னுடைய மனதிற்குள் இருக்கக்கூடிய அந்த ஆழமான பக்தி என்பது உன் வாழ்க்கையில் வெளிப்பட்டு உனக்கு தேவையான அத்தனை விருப்பங்களையும் நிறைவேற்றி கொடுக்கும்.
என் அன்பு குழந்தையே, இந்த கந்தனை நீ மரமுருகி வேண்ட ஆரம்பித்து விட்டாய். உன் கஷ்டங்கள் எல்லாம் காணாமல் போகும். எந்த அளவிற்கு உன் வாழ்க்கையில் வெற்றி அடைய வேண்டும் என்று நீ நினைத்து கொண்டிருக்கின்றாயோ அந்த அளவிற்கு இந்த வெற்றிவேல் முருகனை பற்றிய நினைவுகள் உன் எண்ணத்தில் ஆழமாக பதியட்டும். நகர்ந்து கொண்டிருக்கின்ற மேகங்கள் எப்பொழுதும் நிலவின் ஒளியை மறைத்து விடுவது இல்லை. அதனுடைய ஒளி அதே மாதிரி வீசிக்கொண்டுதான் இருக்கின்றது. மேகங்கள் கலைந்தவுடன் அது பிரகாசமாக வெளிப்படவும் செய்யும். என் அன்பு குழந்தையே, இது நாள் வரை உன் வாழ்விற்கான பிரகாசம் கிடைக்காமல் காத்து கொண்டிருந்தாய். இதோ இப்பொழுது அற்புதமாக உன் வாழ்வில் வந்து வீசக்கூடிய நேரம் வந்து விட்டது. பிரச்சனைகள் எல்லாம் நகர்ந்து கொண்டிருக்கும் மேகங்களைப் போல நகர்ந்து சென்று விட்டது. இனி உன்னுடைய வாழ்க்கை மிக பெரிய அளவில் மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் காணும். கந்தா வேலா கடம்பா என்று எப்பொழுதும் இந்த முருகனுடைய பெயர்களை எல்லாம் மனதிற்குள் சொல்லிக்கொண்டே இரு. உன் கஷ்டங்கள் எல்லாம் குறைந்து கொண்டே இருக்கும். பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து கொண்டே இருக்கும். துன்பங்கள் அனைத்தும் முடிவுக்கு வந்து விடும். இன்பங்கள் அனைத்தும் ஆரம்பமாகிவிடும். அர்த்தமான வாழ்க்கையை வாழத் தொடங்கி விடுவாய். காலத்தால் மாற்ற முடியாத விஷயங்களை எல்லாம் இந்த கந்தன் சுலபத்தில் மாற்றிக் கொடுப்பேன். என் அன்பு குழந்தையே, பிரச்சனை என்ற ஒன்று இனி உன் வாழ்வில் இருக்காது. அனைத்து பிரச்சனைகளும் தீர்ந்தே போனது, முடிந்து விட்டது உன் கர்மாக்கள் அனைத்தும். நான் கொடுத்த அதிர்ஷ்டத்தை பெற்று இனி மகிழ்ச்சியாக வாழ்வாய். கடன் பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்தது, கஷ்டங்கள் அனைத்தும் முடிந்தது. ராஜயோக வாழ்க்கையை பெறக்கூடிய நேரம், அதிர்ஷ்டம் உன்னை தேடி வந்து விட்டது. இனி எந்த ஒரு கவலையும் வேண்டாம். சந்தோஷமாக உன்னுடைய வாழ்க்கையை நீ வாழத் தொடங்கு. இந்த முருகனை நம்பி இரு, நல்லதே நடக்கும்.